ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சத்குரு பரத்வாஜ் மகாராஜ் கி ஜெய். குருதேவ தத்தா. சாய்நாதரின் அனுகிரகத்தோடும் மாஸ்டார் அவர்களின் ஆசீர்வாதத்தோடும் சத்சங்கம் என்ற இந்த முறையில் இன்னைக்கு நாம ஒன்று கூடியிருக்கோம். இன்னைக்கு சத்சங்கத்துல இருபத்தி ஒன்னாவது அத்தியாயம் சத்சங்கத்தின் சக்தி. அத்தியாயத்தின் பெயர் சத்சங்கத்தின் சக்தி. அதுல சத்சங்கத்தின் பயன் அப்படின்னு நமக்கு லைன் கொடுத்திருக்காங்க. இப்போ சத்சங்கத்தின் பயன் அப்படின்னு வருது இல்லைங்களா? இந்த சத்சங்கத்தால நமக்கு என்ன பயன் அப்படின்ற கேள்வியும் இங்க எழுது. அதாவது சத்சங்கம் நான் போறேன், அதனால எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்ற கேள்வி இங்க எழுது இல்லைங்களா? நிறைய பேருக்கு நான் சத்சங்கம் பண்றேன், வாங்க எங்க வீட்டுல சத்சங்கம் நடக்குது, நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அது எந்த அளவுக்கு அது வந்து உண்மை அப்படின்றத அவங்களுக்கு நாம சொல்லணும் இல்லையா? அப்போ அதுக்கு ஆதாரம் வேணும் இல்லைங்களா? அந்த ஆதாரத்தோட தான் நம்ம சத்சங்கம் நடத்திக்கிட்டு இருக்கோம். பூரா நமக்கு ஆதாரம் இல்லாம எந்த சத்சங்கமும் நாம நடத்துறதும் இல்லை இல்லைங்களா? நம்ம சத்சங்கத்துல எல்லாமே ஆதாரபூர்வமாக தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி சத்சங்கத்தால் என்ன பலன் அப்படின்னா, ஒரு முறை வசிஷ்டர் விஸ்வாமித்ரர் இருவருக்கும் இடையில யார் உயர்ந்தவங்க அப்படின்ற விவாதம் வந்தது. இதுக்கு தீர்வு காண அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆதிசேஷனிடம் போனாங்க. அப்போ ஆதிசேஷன் அவர் என்ன சொன்னாருன்னா, நான் சுமக்கிற இந்த பூமியோடைய பாரத்தை நீங்க கொஞ்ச நேரம் சுமக்கணும், அப்போ உங்கள யார் உயர்ந்தவங்க அப்படின்னு நான் சொல்றேன், இந்த டாஸ்க நீங்க கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்றார். உடனே விஸ்வாமித்ரர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய தபோபலம் முழுவதையும் யூஸ் பண்ணி பூமியின் பாரத்தை சுமக்க ட்ரை பண்றார். ஆனா அவரால் சுமக்க முடியல. ஆனா வசிஷ்டர் என்ன பண்ணினார் அப்படின்னா, அவர் செஞ்ச அந்த சத்சங்கம் காலம் இருக்கும் இல்லைங்களா, அந்த சத்சங்க காலத்துல அவர் எத்தனை சத்சங்கம் பண்ணியிருப்பார், அந்த காலத்துல சிறிது நேரம், அதாவது ஒரு நிமிடம் நேரத்தை உபயோகிச்சு அந்த பூமி பாரத்தை சுமந்தாராம். பாத்தீங்களா, சத்சங்கத்தோடைய பலன் எப்படி இருக்குன்னு அந்த சத்சங்க நேரத்துல ஒரே ஒரு நிமிடம் உபயோகிச்சு இந்த பூமி பாரத்தையே சுமந்தாருன்னா அந்த சத்சங்கம் எவ்வளவு வலிமை வாய்ந்தது இல்லைங்களா? அந்த சத்சங்கம் இன்னைக்கு நாம இங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ நம்மளுடைய காலம், அதாவது நம்மளுடைய காலம் வந்து ருதா ஆகவில்லை, பலனுள்ளதாக தான் நமக்கு வருது இல்லைங்களா? அதே மாதிரி மகாபாரதத்திலையும் மகாபாரதத்திலையும் சொல்லியிருக்காங்க. என்னன்னா தர்மர் என்ன பண்றாருன்னா, மகாபாரத யுத்தம் முடி முடிஞ்சது முடிய முடிஞ்ச பிறகு தர்மர் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரை பார்த்து கேட்கிறார், கிருஷ்ணா கலியுகம் எப்படி இருக்கும் அப்படின்னு கிருஷ்ணரை பார்த்து தர்மர் கேட்கிறார். அப்போ கிருஷ்ணர் என்ன என்ன செய்யறாருன்னா, நான்கு அம்புகளை எடுத்து விடுறார். அது வந்து நாலு பக்கமும் போகுது. அத பஞ்ச பாண்டவர்கள் இருக்காங்க இல்லையா, அதுல நாலு பேரை, அதாவது தர்மரை தவிர மீதி நாலு பேரை போய் எடுத்துட்டு வர சொல்றார். அப்போ ஒவ்வொரு திசையிலையும் ஒரு ஒருத்தர் போறாங்க இல்லையா, அங்க ஒரு விந்தையான காட்சிகள் இருக்கு. அதாவது முதல் அம்பு, அங்க ஒருத்தர் போறார், ஒரு பாண்டவர் போறார். போய் அங்க பார்த்தா குயில் இருக்கு இல்லைங்களா, இனிமையா நமக்கு குயில் போல பாடுறோம் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா, அதே மாதிரி குயில் வந்து இனிமையா கூவிக்கிட்டே ஒரு புறாவை வந்து கொத்திக்கிட்டு இருக்கான். எப்படின்னா ரத்தம் வர ரத்தம் வரா மாதிரி அந்த புறாவை கொத்திக்கிட்டே அந்த குயில் பாடிக்கிட்டே இருக்கான். அவருக்கு ரொம்ப விந்தையா இருந்ததா, என்னடா இது இப்படி காய் அந்த புறாவை காயப்படுத்திக்கிட்டே குயில் பாடிக்கிட்டே இருக்கே அப்படின்னு ஒருத்தர் சொல்றார். இன்னொருத்தர் வந்து இன்னொரு அம்பு திசையில இருக்கு இல்லையா, அந்த திசைக்கு போய் பார்த்தா ஒரு பசு தன்னுடைய கன்றை வந்து என்ன பண்ணும், தன்னுடைய பாசத்தை எப்படி கன்று கா கன்று கிட்ட காட்டும்? ஒரு பசு நாவால நக்கி தன்னுடைய பாசத்தை வெளிப்படுத்தும் இல்லைங்களா? ஆனா அந்த கண் அந்த பசு அந்த கன்றை நக்கிக்கிட்டே இருக்கா நாவால. எப் எப் எப்போது வரைக்கும் அந்த கன்றோட முகத்திலையும் அந்த உடம்புல இருந்து ரத்தம் வர வரைக்கும் நக்கிக்கிட்டே இருக்கான். ரொம்ப ஹார்டா நக்கிக்கிட்டே இருக்கு. கன்றோட உடம்புல இருந்து ரத்தம் வருதான். அந்த அளவுக்கு வந்து பசு வந்து கன்றை நக்கிக்கிட்டே இருக்கான். மூணாவது மூணாவது என்னதுன்னா, ஆஹ் ஐந்து கிணறுகள் ஒரு இடத்துல இருக்காம். அதாவது நாலு கிணறுகள் வந்து சுத்தி இருக்கு, ஒரு கிணறு வந்து நடுவுல இருக்காம். இந்த நாலு கிணத்துலயும் சுத்தி இருக்கிற இந்த நாலு கிணத்துலயும் தண்ணீர் வந்து ரொம்ப நிரம்பி கீழே வழிஞ்சி ஓடுதாம். ஆனா அந்த நடுவுல இருக்கிற அந்த அஞ்சாவது கிணத்துல தண்ணியே இல்லாம வற்றி போயிருக்காம். இது ஒரு விந்தையா அங்க இருக்கு. அதுக்கப்புறம் நாலாவதா இருக்கிற அந்த அம்பு பக்கம் போய் பார்த்தா ஒரு பெரிய பாறை, அது உருண்டு கொண்டே வந்துட்டு இருக்காம். அது பெரிய பாறை இல்லையா, அது மேல இருந்து அப்படியே உருண்டு கொண்டே வந்துகிட்டு இருக்கான். நிறைய அதாவது பெரிய பெரிய கட்டிடங்கள், எல்லா கட்டிடங்களையும் அது தம்சம் பண்ணி அதை ஸ்மாஷ் பண்ணிட்டு அப்படியே உருண்டு போயிட்டே இருக்கான். இப்படி போயிட்டே இருக்கிறச்ச ஒரு இடத்துல சின்ன குடிசை, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன செடி இருக்கான். அந்த செடிக்கு முட்டி அந்த பாறை நின்று நின்னுடுச்சான். விந்தையா இருக்கு இல்லைங்களா? இப்போ இதுக்கெல்லாம் என்னடா அப்படின்னு இவங்களுக்கு எதுவுமே புரியலையா இந்த பாண்டவர்களுக்கு. புரியாததால கிருஷ்ணரை வந்து கேக்குறாங்களா, இவங்க பார்த்த விந்தையெல்லாம் அங்க சொல்றாங்க. சொன்ன உடனே அதுக்கு கிருஷ்ண பரமா கிருஷ்ண பகவான் வந்து அவர் வந்து அதுக்கு ஆன்சர் சொல்றார். நீங்க முதல்ல அந்த குயில் ஆஹ் கூவிக்கிட்டே ஒரு புறாவை கொத்திக்கிட்டு இருந்தது இல்லைங்களா, அதை நீங்க பாத்தீங்க. ஏன் ஆஹ் குயில் ஏன் புறாவை கொத்தி கொத்தி காயப்படுத்தி கொண்டு இருக்கு அப்படின்னா, அந்த குயில் போல இனிமையான குரல்ல பே தன்னுடைய பேச்சு திறமையால போலி குருக்கள் வந்து மனிதர்களை இம்சை செய்து ஆண்டு கொண்டு இருப்பார்கள், அதாவது கலியுகத்தில் அப்படின்னு சொன்னாராம். ரெண்டாவது வந்து பசு கன்று இல்லைங்களா? இந்த கலியுகத்துல பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் ஓவரா பாசம் வச்சு, அதாவது ஓவரா பாசம் பிளஸ் பேம்பரிங் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி எல்லாத்தையும் இவங்களே பண்ணிடுறாங்க. பாசம் ஓவரா கொடுத்து செல்லம் ஓவரா கொடுத்து அவங்கள கெடுத்துக்கிட்டும் இருக்காங்க இல்லையா? தன்னைத்தான் காப்பாத்திக்கவும் தன்னுடைய வேலைகள் செய்து கொள்ள கூட அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு இவங்க வந்து அவங்க பாசத்தை கொட்டி அந்த பேம்பரிங் பண்ணி அவங்கள கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை தான் இங்க வந்து அந்த பசுவும் கன்றும் பண்ற அந்த விந்தைய அவர் சொல்றார்.
மூணாவதா என்ன பார்த்தோம்? கிணறு இல்லைங்களா? நாலு கிணத்துலயும் தண்ணி ரொம்பி வழியுது. ஆனா அந்த அஞ்சாவது கிணத்துல வறண்டு போய் கிடக்கு. அந்த நாலு கிணறுகளும் செல்வந்தர்கள், பணக்காரங்க பணம் சம்பாதிச்சு மேலும் மேலும் பணக்காரர்களாகவே ஆகிறாங்களே தவிர ஏழைகள் இன்னும் பரம ஏழையாவே இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க அதுல எந்த முன்னேற்றமும் இல்லாம ஏழை ஏழையாவே இருக்கான், பணக்காரன் இன்னும் பெரிய பணக்காரனா ஆகிறான். அத வந்து அந்த கிணறுகள் காட்டுது அப்படின்னு சொல்றார். நான்காவதா பெரிய பாறை இல்லைங்களா? அந்த பெரிய பாறை கட்டிடங்களை எல்லாம் நாசம் செஞ்சது இல்லைங்களா? அந்த பாறை ஒரு சிறு குடிசையின் முன்ன இருந்தது. அந்த செடியில முட்டி நின்னுடுச்சு. எப்படி, ஏன் அப்படின்னு நமக்கு தோணும் இல்லைங்களா? அந்த குடிசையில சத்சங்கம் நடத்தப்படுது. அந்த வீட்டுல துளசி செடியும் பூஜிக்கப்படுது. அதனாலதான் பெரிய பெரிய பவனத்தையே, அதாவது கட்டிடங்களையே நொறுக்கிய அந்த பாறை இந்த சிறிய குடிசை ஒன்று ஒன்றையும் செய்ய, அதாவது அந்த சிறிய குடிசைய ஒன்றும் செய்ய முடியாம போச்சு. ஏன்னா சத்சங்கம் எதுக்கு அப்படின்னா இந்த கலியுகத்துல அந்த சத்சங்கம் எதுக்கு அப்படின்னா இந்த கலியுகத்துல மனிதன் முக்தி அடையும் மார்க்கம் என்ன அப்படின்னு சொல்றதுக்கு. அதாவது இந்த கலியுகத்துல முக்தி அடையும் மார்க்கம் என்ன அப்படின்னா சத்குருவையோ சத்குருவோட சேவை, சத்சங்கம், துளசி பூஜை, அதாவது குரு பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இதனால மட்டுமே கலியுகத்துல முக்தி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு மகாபாரதத்துல சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஓகே, மகாபாரதத்துல சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? இப்போ நமக்கும் சின்ன வயசுல நம்ம பாட்டிங்க, அம்மா அப்பா இல்ல பெரியவங்க எல்லாரும் நமக்கும் நிறைய கதைகள் சொல்லி இருப்பாங்க இல்லைங்களா? எனக்கும் நிறைய கதைகள் சொல்லி இருக்காங்க. அது புராணங்களாவும் இருக்கலாம், இதிகாசங்களாவும் இருக்கலாம், இல்ல மோரலா இருக்கிற கதைகளாவும் இருக்கலாம். அப்படி மகாபாரத கதை எனக்கு நல்லா புரிஞ்சது இந்த சத்சங்கத்துக்கு வந்த பிறகுதான். ஒவ்வொரு கேரக்டரு வந்து எனக்கு மேலோட்டமா தெரியும், ஆனா முழுமையா தெரியல.
அதுக்கப்புறம் இந்த சத்சங்கத்துல வந்த பிறகுதான் காந்தாரியோடைய, அதாவது காந்தாரிக்கும் ரஜோகுணம் வந்தது இல்லைங்களா? கடைசியில காந்தாரிக்கும் தன்னுடைய குழந்தைகள் எல்லாம் இறந்துட்ட உடனே கிருஷ்ணர் அவங்க சபிக்கிறாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு ரஜோகுணம் வந்தது. இந்த ரஜோகுணம் தபோகுணம் அப்படின்னா என்ன, எப்படி வரும், யா நமக்கு எல்லாருக்குமே அது வந்து கொண்டு உள்ள இருக்குது. அப் எல்லாருக்குமே மனிதர்களுக்கு அந்த மூன்று குணங்கள் இருக்கும். அதை நாம என்ன பண்ணணும், அடக்கி ஆளணுமா இல்லைன்னா விட்டுணுமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டதும் இந்த சத்சங்கத்தின் மூலமா தான். சோ இந்த சத்சங்கத்தின் மூலமா முழுமையா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த சத்சங்கத்தின் மூலம் ஆஹ் சத்சங்கம் அப்படின்னா எதுக்கு நாம பண்றோம், இந்த சத்சங்கத்தால கடவுளை ஏன் பூஜிக்கணும் என்பதையும் கடவுளிடம் என்ன கேட்கலாம் அப்படின்றதையும் நான் கத்துக்கிட்டேன். அதுக்கு பிறகு அந்த அதை கத்துக்கிட்ட பிறகுதான் எனக்கு கோரிக்கை இல்லாத நிலைக்கு நம்ம அழைத்து செல்லும் இல்லைங்களா? ஒருத்தர் கடவுளை ஏன் பூஜிக்கணும் நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லைங்களா? நம்ம என்ன கேட்கலாம் கடவுள்கிட்ட, நம்ம கேட்கறதுக்கு நமக்கு அருகதை இருக்கா அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? நாம எல்லாத்தையுமே லிஸ்ட் போட்டு கேட்டுறோம், ஆனா அதுக்கு நம்ம அருகதை இருக்கா அப்படின்னு கேட்கணும். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதும் இந்த சத்சங்கத்தின் மூலமா தான். இந்த கோரிக்கை இல்லாத நிலை நமக்கு வரணும் இல்லைங்களா? இந்த கோரிக்கை இல்லாத நிலை நமக்கு வரும்பொழுதுதான் வரும்பொழுதுதான் நமக்கு வந்து இந்த சத்சங்கத்தினுடைய மகிமை நமக்கு தெரியும். இந்த கோரிக்கை இல்லாத நிலை அப்படின்னா எல்லாம் அவருக்கு தெரியும். நமக்கு என்ன தேவையோ அது அவருக்கு தெரியும். அது அவரு சரியான சமயத்துல செய்வார் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கும்பொழுதுதான் கோரிக்கை இல்லாத நிலை வரும் இல்லைங்களா? அந்த நிலை வருவதற்கு தான் இந்த சத்சங்கம். முன்னொரு காலத்துல நைமிசாரத்தியத்துல சுகமகரிஷி இருந்தார். அவர் அங்க இருக்கும் முனிவர்களுக்கு தினம்தோறும் சத்சங்கம் சொல்வாராம். இங்க நம்ம கொஞ்சம் யோசிக்கணுங்க. அவங்க இருக்கிறது ஒரு ஆசிரமம் இல்லைங்களா? அந்த ஆசிரமத்துல ஆஹ் மகரிஷி வந்து தினந்தோறும் சத்சங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கார். அவங்க முனிகள் தானே, லௌகீகத்துல இல்லாதவர்கள் இல்லைங்களா?
லௌகீகத்துல இல்லாதவர்கள் தான். அவங்க எப்போதும் தியானம் தபோனிஷ்டையோட தான் இருப்பாங்க இல்லையா? அவங்க கூட பகவானிடம் விஸ்வாசம் திடமாக இருப்பதற்கு தினந்தோறும் சத்சங்கம் கேட்பாங்களாம். அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் பகவத் சிந்தனையிலே இருப்பவர்கள் கூட கடவுளின் லீலைகள், கதைகள், போதனைகள் இன்னொருத்தர்கிட்ட இருந்து கேட்பது கேட்பது என்பது அவங்களுக்கு முக்கியமானதா இருந்ததாம். அப்போ நாம முழு லௌகீகத்துல இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது சத்சங்கம் நமக்கு எவ்வளவு தேவை என்பதை நாம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு தான் மகான்கள் சொன்னது, சம்சாரம் என்ற விஷமரம், அதுல இரண்டு பழங்கள் இருக்கு. அதுல ஒன்று சத்சாங்கத்தியம், இன்னொன்று சத் கிரந்த பட்டணம். அதாவது நல்ல புத்தகங்களை படிப்பது, நல்லவரிடம் நட்பு கொள்வது. ஏன்னா நாம லௌகீக சம்சாரத்துல இருப்பதால ஏதோ ஒரு தப்பு செய்ய வேண்டி வரும். பகவத் சிந்தனை ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரமே நமக்கு கிடைக்கும் இல்லையா? அந்த நிலையை நன்றாக புரிந்து கொள்வதற்கு நமக்கு சத்சங்கம் என்பது மிகவும் தேவைப்படுகிறது. சரி, எல்லாம் சரி. சத்சங்கம் அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வருதா? சத்சங்கம் என்றால் என்ன அப்படின்னா, சத் என்றால் சத்தியம், சங்கம் என்றால் சத்தியத்தோடு சேர்வது. எது சத்தியம்? நான் என்ன நினைக்கிறேனோ அது எனக்கு சத்தியம் இல்லைங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு சத்தியம். எதிரில் இருப்பவருக்கு அவர் நினைப்பதுதான் சத்தியம். அப்படி இருக்கும்பொழுது இந்த சத்சங்கம் எப்படி சொல்றோம் அப்படின்னா, தர்மத்துக்கு சில மாற்றங்கள் இருக்கும், காலத்துக்கு தகுந்தாற் போல தர்மம் மாறும் இல்லைங்களா? ஆனால் என்றும் மாறாதது எது இருக்கிறதோ அதுவே சத்தியம் இல்லைங்களா? சத்சங்கத்தில் நாம எது நிஜமாயிருக்குதோ, எதற்கு ஆதாரம் இருக்குதோ அப்படிப்பட்டவையே நாம விவரிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுதான் சத்சங்கம். சத்சங்கத்தை மட்டும், அதாவது சத்தியத்தை மட்டும் சொல்வதே சத்சங்கம். இந்த சத்சங்கத்தில் நாம ஆஹ் சேர்ந்தோம்னா நமக்கு நம்ம முன்னோர்கள் காட்டிய முக்தி என்பது சுலபமா நமக்கு கிடைக்கும். சரிங்களா? முக்தி முக்தினா என்ன, எது முக்தி அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வருது. எல்லோரும் என்ன நினைச்சு என்ன சொல்லுவாங்க, இறந்த பின்பு சொர்க்கத்துக்கு போவதுதான் முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நாம சொர்க்கத்துக்கு போறோமா இல்லையான்னு யார் பார்த்துக்கிட்டு இருக்கா? போறவங்க போனாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது இல்லையா? அத எப்படி நாம நம்புறது? அப்போ நாம முக்தி அப்படின்னு என்றது என்ன அப்படின்னா, முக்தி என்பது ஆனந்தமாக இருப்பது. நாம உயிரோட இருக்கும் பொழுதே ஆனந்தமாக இருப்பதுதான் முக்தி. சந்தோஷம் சுகம் இல்ல, சந்தோஷமா இருக்கிறதோ சுகமா இருக்கிறதோ இல்ல, ஆனந்தம். சந்தோஷத்திற்கும் சுகத்திற்கும் நமக்கு நிறைய தேவைப்படுது. அதாவது சந்தோஷத்துக்கும் சுகத்துக்கும் மனுஷனுக்கு பொருள், நிலங்கள் எல்லாமே தேவைப்படுது. ஆனா ஆனந்தத்திற்கு இவை எதுவுமே தேவைப்படாது. அப்படிப்பட்ட நிலைதான் அந்த ஆனந்தம். ஆனந்தம் அப்படின்னா ஒருநிலைப்பட்ட மனசு. அதாவது நம்ம மனசை ஒருநிலைப்படுத்துறது, ஒருநிலைப்படுத்தப்பட்ட மனது. அதுல பகவானை நிறுத்த செய்யணும், அதாவது நிலை நிறுத்த செய்யணும். அப்படி செஞ்சா நமக்கு எப்பொழுதுமே ஆனந்தமே தான். அதாவது பகவத் தத்துவத்தை சிந்தனை செய்ய தெரிந்தால் எப்பொழுதுமே நமக்கு ஆனந்தம்தான். அது எப்படி என்பதை கற்றுக் கொடுப்பதுதான் இந்த சத்சங்கம். இந்த சத்சங்கத்துல என்னென்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னு பார்த்தா நிறைய கத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அது சாஸ்திர பாஷையில இல்ல, நமக்கு அதாவது நமக்கு தெரிஞ்ச பாஷை, அதாவது லோக்கல் பாஷையில தான் நம்ம நாம சாதாரணமா சர்வ சாதாரணமா பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம சத்சங்கம் கூட இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதுல சொல்லிக்கிட்டு இருக்கோம், நம்ம சாதாரணமா பேசுற பாஷையில நாம பேசிக்கிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இதுல சொல்லப்பட்ட எல்லாமே பதாஞ்சலி மகர்ஷி சொன்ன அஷ்டாங்க யோகம் மட்டும்தான். முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும், என்ன இதுல நாம என்ன தெரிஞ்சுக்கொள்கிறோம் அப்படின்னா, எது செய்யக்கூடாதோ அதை நாம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் எதை செய்யணுமோ அதை தெரிஞ்சுக்கிறோம். நாம செய்வது எந்த பாவத்தோட செய்றோமோ கத்துக்கிறோம், யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காத அளவுக்கு நாம வளரணும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம கத்துக்கிறோம். பகவானை நம்பினால் அந்த நம்பிக்கையிலேயே ஸ்திரமாக இருப்போம் இல்லைங்களா? இவை எல்லாமே பதாஞ்சலி மகரிஷி கற்றுக் கொடுத்ததுதான். என்ன கற்றுக் கொடுத்தார்? அதாவது யமமும் நியமமும் ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணா, தியானம், சமாதி, இந்த அஷ்டாங்க யோகத்தை கற்றுக் கொடுத்தார். இதை வந்து நமக்கு இந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்தது யார் அப்படின்னா திரு எக்கிராலா பரத்வாஜா மாஸ்டர் அவர்கள். சரி, இந்த சத்சங்கம் என்பது ஒரு புதுமையானதா அப்படின்னா கிடையாது. பாபா நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாலேயே கங்ககீர் பாபா அவருடைய கைகளை பிடிச்சு பிடிச்சுக்கிட்டு சொன்னாராம், என்னன்னு, மனிதர்கள் சத்சங்கத்தினிடம் இருக்கும் பக்தி விசுவாசம் ஆகியவை இழந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாராம். அப்போ அந்த காலத்திலேயே அப்படி என்றால் சுயநலமாயிருக்கும் இந்த காலத்துல சத்சங்கத்தை சுலபமா நமக்கு அளித்திருக்கிறார் நம்ம மாஸ்டர் அவர்கள் இல்லைங்களா? அவர் சொல்றாரு, மாஸ்டர் அவர்கள் சொல்றாரு, நம்ம கோரிக்கைகளை ஒரு லிஸ்ட் எடுத்துக்கிட்டு கடவுளிடம் போறோம் இல்லையா? அப்போ அவர் நீ யார், நான் எதுக்கு உனக்கு செய்யணும் அப்படின்னு கடவுள் கேள்வி கேட்டா நாம என்ன சொல்லுவோம் சொல்லுங்க? என்ன சொல்லுவோம் நாம? சரி, நமக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு, அதுல ஒரு மணி நேரமாவது கடவுளுக்கு நாம ஒதுக்குறோமா? இல்ல இல்லைங்களா? அப்படி நாம ஒதுக்கிறதுக்கு நாம முயற்சி செய்யணும். அட்லீஸ்ட் நாம ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு வாரத்துக்கு ஒரு மணி நேரமாவது கடவுளை வழிபடுவதற்கு முயற்சி செய்யணும். இதற்கு அவர் என்ன சொன்னாருன்னா, அதாவது இப்படி காலத்தை நாம வீணாக்க கூடாது. நமக்கு இருபத்தி நான்கு மணி நேரங்கள் இருக்கு. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல எப்பயும் வேலையா செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்ல இல்லைங்களா? இப்போ ஒரு வேலைக்கு போற ஒரு பெண்ணும் வீட்டு வே ஹவுஸ் ஒய்ஃபும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஹவுஸ் ஒய்ஃப் என்ன வேலை செய்யறாங்களோ அதே வேலை தான் வேலைக்கு போறவங்களும் ஒர்க்கிங் உமனும் செய்யறாங்க இல்லையா? காலையில எழுந்து பசங்களை பசங்களுக்கு எல்லாமே பண்ணி எல்லாம் சாமான் துலக்கி துணியை துவைச்சி எல்லாமே செஞ்சுட்டு தான் வேலைக்கும் போறாங்க. அங்க போய் எட்டு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கும் வராங்க. ஆஹ் இந்த ஹவுஸ் ஒய்ஃபும் என்ன பண்றாங்க, அவங்க செய்யற வேலையே செஞ்சுட்டும் ஆனா வீட்லயே இருக்காங்க. அப்போ அந்த எட்டு மணி நேரம் இருக்கா? அப்போ அந்த எட்டு மணி நேரத்துல நாம என்ன செய்யறோம்? அந்த எட்டு மணி நேரம் நமக்கு வீண் தானே, வீண் பண்றோம் நாம. அவங்க அந்த எட்டு மணி நேரத்தை ஒர்க் பண்ணி அந்த வீட்டுக்கு உழைச்சி சம்பாதிச்சு எடுத்துட்டு வராங்க. ஆனா இவங்க வீட்டுல ஒன்னும் பண்றதில்ல, எல்லா வேலையும் செஞ்சுட்டு அட்லீஸ்ட் அந்த இறைவன் உடைய தியானத்திலேயாவது இருக்கலாம் இல்லையா? ஒரு நல்ல புத்தகங்களையாவது படிக்கலாம் இல்லையா? இல்ல நல்ல சத்சங்கங்கள் கேட்கலாம் இல்லையா? இப்படி தெய்வபரமா நாம அந்த நேரத்தை யூஸ் பண்ணலாம் இல்லையா? அதாவது கடவுள் சிவன் என்ன சொல்றார் என்ன சொல்றாருன்னா, சிவனை நாம எப்படி பூஜிக்கிறோம்? ஓம் காலாய நமஹ அப்படின்னு சொல்றோம். அப்போ சிவன் காலன் என்று அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க. அதே மாதிரி பகவத்கீதையில ஆஹ் கிருஷ்ணர் என்ன சொல்ல சொல்றாரு? நான் கால ஸ்வரூபன் அப்படின்னு சொன்னார். அப்படி என்றால் காலமே கடவுள் இல்லைங்களா? அதனால காலத்தை நாம வீணாக்க கூடாது, அதை பயன்படுத்திக்கணும். எப்படி நல்ல விதமா பயன்படுத்தணும் அப்படின்னா, கடவுள் படிய, அதாவது கடவுளை பூஜிக்கிறதுலையும் தியானிக்கிறதுலையும் நாம அந்த நேரத்தை நாம பயன்படுத்தலாம். இது யாருக்காக பயன்படுத்துறோம் அப்படின்னா, யாருக்காகவோ இல்லை, நமக்கு நான் எனக்காக நான் பயன்படுத்திக் கொள்கிறேன், என்னுடைய பலனுக்காக. அதாவது நான் நல்ல படியா உயரணும் அப்படின்றதுக்காக அந்த காலத்தை நான் பயன்படுத்தி கொள்ளணும், அதுவும் கடவுள் பரமாக. அப்போ நாம அந்த கடவுளுக்காக நாம செய்யும் பொழுது நேரா போய் கேட்க முடியும். நாம ஒண்ணுமே செய்யாம கடவுள்கிட்ட போய் லிஸ்ட் போட்டு எனக்கு இதை செய்யுங்க கடவுள், எனக்கு அது செய்யுங்க அப்படின்னு சொன்னா அவர் எப்படி செய்வார்? அவர் செய்வார். அவர் கருணாஸ்வரூபி இல்லைங்களா? நாம எது கேட்டாலும் அவர் செய்வார். ஆனா அதுக்கு நாம தகுந்தவங்களா அப்படின்றத நாம இங்க பாத்துக்கணும். அதனால வீட்டுல இருக்கிற பெண் எல்லாருமே வந்து காலத்தை வீணாக்காம அத நல்வழிப்படுத்தி பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு இங்க கேட்டுக்கொள்றோம். சரி, இன்னைக்கு சத்சங்கத்தினால இத்தனை பயன்கள் நமக்கு வருது. அந்த சத்சங்கம் கேட்டும் ஆஹ் புத் சாய் திருவிளையாடல் பாராயணம் செய்தும் நிறைய அனுபவங்களை நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நாம படிக்கும் பொழுது நிறைய அனுபவங்கள் நமக்கு சாய் திருவிளையாடல்ல எழுதியிருக்காங்க இல்லையா? அதே மாதிரி ஒருத்தர் ஒரு பக்தர் வந்து இங்க சொல்றார், அவர் கை கால் சுவாதீனமற்ற குழந்தை குணம் பெற்றது அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து கொத்தம்பள்ளி என்ற கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீ கோபால் ரெட்டி அப்படின்றவரு சொல்றார். என்னுடைய குழந்தை என்னுடைய குழந்தை மல்லிகாவையும் என்னுடைய மனைவியும் குழந்தை, அதாவது அவருக்கு இரண்டாவது குழந்தை பிறந்து பதினான்கு நாட்கள் ஆச்சாம். அந்த குழந்தைய தன் வீட்டுக்கு அழைச்சிட்டு போறச்ச அவர் ட்ரெயின்ல அந்த குழந்தைய கொடுக்கறச்ச அது லப்பர், அதாவது லப்பர் ஷீட் போட்டு தானே நம்ம குழந்தைய எடுத்துட்டு போவோம். அப்படி அந்த லப்பர் ஷீட்ல தன்னுடைய தாய்கிட்ட அந்த குழந்தைய கொடுக்கும் பொழுது அது அது வழிஞ்சி கீழே விழுந்துடுச்சான். எப்படி அந்த பிளாட்பாரத்துக்கும் அந்த ட்ரெயினுக்கும் நடுவுல விழுந்து அந்த குழந்தைய அழவும் செய்யல, இறக்கவும் செய்யல, சுவாதீனம் அற்று இருந்துதான். அந்த குழந்தைய வந்து ஆஹ் டாக்டர் கிட்ட எடுத்துட்டு போனா அந்த உயிரை மட்டும் காப்பாத்தினாங்க. ஆனா அதுக்கு பேச்சும் நடக்கவும் முடியாம இருந்துதான். பத்து வயசாகியும் அதாவது அந்த குழந்தை பேச முடியாமலையும் நடக்க முடியாமலும் இருந்துதான். ஒரு நாள் எக்கிராலா பாரத்வாஜா மாஸ்டர் அவர்கள் அந்த குழந்தையை பார்த்து இந்த குழந்தை அவருடைய கருணை நிறைய அதுல பொழிஞ்சு அவர் கொடுத்த விபூதியை பூசிவிட்டு இந்த குழந்தை சீக்கிரம் குணமடையும் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். பக்கத்தினாலே அந்த குழந்தை வந்து நல்லா நடக்கவும் ஆரம்பிச்சுதான். இப்ப பத்து வயசாகி நல்லா மாடிப்படியும் ஏறிக்கிட்டு நல்லா பாபாவின் பாட்டுகளை பாடிக்கிட்டும் பஜனை செஞ்சுக்கிட்டும் ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தர் எழுதியிருக்காரு. இதுல நமக்கு என்ன தெரியுது? அவர் வந்து எழுதிட்டாரு, அவருடைய அனுபவத்தை எழுதியிருக்காரு, நமக்கு நடக்கலையே அப்படின்ற எண்ணம் நமக்கு தோணுது இல்லைங்களா? அவருக்கு அந்த கடவுள் மேல இருந்த பக்தி அங்க நடந்தது. அவருடைய ஒருநிலைப்பட்ட மனம், அவர் செய்வார் அப்படின்ற நம்பிக்கை அவருக்கு இருந்ததால அங்க நடந்தது. இங்க நாம அந்த பக்தருடைய நம்பிக்கைய நாம ஒரு எடுத்துக்காட்டா நாம எடுத்துக்கணும். அப்படி நாம எடுத்துக்காட்டா எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய பக்தியும் மென்மேலும் பெருகும். நம்மளுடைய கடவுள் மேல நமக்கு இருக்கிற நம்பிக்கை மிகவும் அதிகமாகும் என்று சொல்லிக்கொண்டு எல்லாரும் சத்சங்கம் செய்து கொண்டும் நல்வழிப்படணும். நம்ம நேரத்தையும் காலத்தையும் வீணாக்காமல் அந்த நேரத்தை நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு ஸ்வஸ்தி.
सद्गुरु साईनाथ महाराज की जय. सद्गुरु भरद्वाज महाराज की जय. गुरुदेव दत्ता.